இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து எட்டாயிரத்து ஐந்து ஜூரிச். சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு Siva ship cargo. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களும் மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்றைய நாளையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா உங்களோடு இணைந்து கொள்ளத்துல பெருமகிழ்ச்சியா இருக்கிறது. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமான எபிசோட், அதனால கட்டாயம் பார்த்தே ஆகணும் நீங்க. சுவிட்சர்லாந்துல எத்தனை பூனை இருந்தாலும் சரி, எல்லா பூனைக்கும் இனி மைக்ரோ சிப் ஒன்று பொருத்த போறோம் அப்படின்னு சுவிட்சர்லாந்து அரசு திட்டவட்டமா அறிவிச்சிருச்சு. ஆனா நாலு வருஷத்துக்கு முன்னாடி பூனைகளுக்கெல்லாம் மைக்ரோ சிப்பிங் பொருத்த முடியாதுங்க, அது ரொம்பவே சுமையா இருக்கும் பூனைகளுக்கு அப்படின்னு அரசாங்கம் முடிவெடுத்துச்சு. ஆனாலும் இப்போ அந்த முடிவில மாற்றத்தை சுவிட்சர்லாந்து அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சுவிட்சர்லாந்துல சுமார் இரண்டு மில்லியன் பூனைகள் இருக்குது. அதனுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அத்தோட பல பூனைகள் வந்து மோசமான நிலையில வாழ்ந்துட்டு இருக்கு. அத்தோட அடிக்கடி நோய் ஏற்படுது, காயத்தால பாதிக்கப்படுது. அதனால ஒரு சிப் தேவையோட அத்தகைய விலங்குகளை அடையாளம் கண்டா ரொம்பவே எளிதாக அதை ட்ரீட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காகவும் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சிப்போட நன்மைகள் என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்க யோசிக்கிறீங்க. அதை ஒவ்வொன்னா சொல்றோம். விலங்குகளினுடைய சிறந்த பராமரிப்புக்கும் பாதுகாப்புக்கும் இந்த சிப் ரொம்பவே பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. காட்டு பூனைகளை உரிமையாளரோட எளிதா பொருத்தலாம். அத்தோட விலங்கு நல அமைப்புகளால பராமரிக்கலாம்ன்றதுக்காகவும் இந்த சிப்பை பொருத்த போறாங்க. அடுத்ததா பல்லுயிரியலை பாதுகாக்கிறது மிக முக்கியமான விஷயம் இதுதான். வீட்டு பூனைங்க என்ன பண்ணுது? பல பறவைகளை, பல்லிகளை, பிற சிறிய விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி உண்ணுது. இதனால பல்லுயிர் பெருக்கம் ரொம்பவே குறையுது, பாதிக்கப்படுது. அதனால உரிமையாளர்கள் தங்களுடைய பூனைகளை எப்படி சிறப்பா கட்டுப்படுத்தலாம், அதுக்கு சிப்பை பொருத்தினா ரொம்பவே அறிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும்ன்றதால அரசாங்கம் இதனையும் கருத்துல கொண்டு அந்த சிப்பை பொருத்த போறாங்க. அடுத்ததா உரிமையாளருக்கு பொறுப்பு இருக்கணும்ன்றதுக்காகவும் சிப்பை பொருத்துறாங்க. மிக முக்கியமாக சுவிஸ் விலங்குகள் நல அமைப்பு எஸ் டி எஸ் இருக்கு இல்லையா, பூனைகளை வாங்குறதுக்கு ரொம்பவே குறைஞ்ச காசு தானே, அதாவது மலிவான விலையில வாங்கிக்கலாம். அதனால கவனக்குறைவா வாங்கி கொள்றாங்க. பிரச்சனை வந்தா அதை நிப்பாட்டிடுறாங்க. ஒரு கட்டாய சிப்பை பொறுத்துனா இதை எதிர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது உரிமையாளர்கள் ஒட்டுமொத்தமாக பொறுப்பெடுப்பாங்க. குறைஞ்ச விலையில வாங்கினாலும் அதுவும் ரொம்பவே உச்சமான விலையில வாங்கின மாதிரி அதுக்கு மதிப்பு கொடுத்து அதை பராமரிக்கிறதுக்கு நிச்சயமாக உரிமையாளர்கள் பொறுப்பெடுப்பாங்க. அதனால சிப் கட்டாயமா பொருத்துனா ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சுவிஸ் அரசு சொல்லி இருக்காங்க. இப்படி பூனைகளுக்கு சிப்பை பொருத்துறதுக்கு ரொம்ப செலவு கிடையாது. எண்பது பிராங்குகள் தான் செலவாகும். ஒரு சிறிய அளவு தான். ஆனா நீண்ட காலத்துக்கு விலங்குகளத்தோட சுற்றுச்சூழலினுடைய சிறந்த பராமரிப்புக்கு இது பங்களிக்க போகுது அப்படின்னு அரசாங்க தரப்பு உறுதியா சொல்லுது. இதனால பூனைகளினுடைய நலன் தொடர்பாக அரசு என்ன பண்ண போகுதுன்னா ஒரு அறிக்கையை விரைவில் வெளியிட போறாங்க. இந்த அறிக்கை தான் சிப் தேவையை அறிமுகப்படுத்த பரிந்துரைக்க போகுது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதைத்தான் சுவிட்சர்லாந்து அரசு நம்புது. இது நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, விலங்கு பாதுகாப்பத்தோட சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு சுவிட்சர்லாந்து ஒரு முன்மாதிரியான இன்னும் ஒரு நாடாக பார்க்கப்படும். இந்த சிப்பை பொறுத்து நான் நிச்சயமாக பல்லுயிர்களையும் பாதுகாக்கக்கூடிய பல் உயிரினங்களினுடைய அதிகரிப்புக்கும் மிக முக்கியமானதொரு காரணமாக இந்த சிப் மாறிவிடும் என்றதும் எதிர்பார்ப்பாக இருக்கு. அதனோட காட்டு பூனைகளினுடைய வளர்ந்து வரக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வை வழங்கக்கூடியதாகவும் இந்த சிப் இருக்கும் அப்படின்னு சுவிட்சர்லாந்து அரசு நம்புது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.